நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் நண்பர்களே தமிழக வெத்துவெட்டு கழகத்தினுடைய தலைவர் தற்கொரி விஜய் ஒரு கிறிஸ்மஸ் விழா ஒன்று நடத்தினாங்க தமிழக வெத்துவெட்டுக்கழக சார்பாக கிறிஸ்மஸ் விழா ஒன்று நடத்தினாங்க மகாபலிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் கூத்தாடிங்க ஸ்டார் ஹோட்டலு கெஸ்ட் ஹவுஸு பப்பு பாரு அதெல்லாம் நிகழ்ச்சி நடத்துவாங்க அதில் கிறிஸ்மஸ் விழா நடத்துகிறாங்க அந்த கிறிஸ்மஸ் விழா நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க தொலைக்காட்சியில் சமூக வலைத்தளங்களில் தற்கூரி நடிகர் விஜய் நடத்தின அந்த கிறிஸ்மஸ் விழா வந்து அது கிறிஸ்மஸ் விழா வந்துச்சு ஏதோ அவங்களுடைய தமிழக வெட்ட கழக டிவி கே கட்சியினுடைய ஒரு செயற்குழு கூட்டம் மாதிரி ஒரு பொதுக்குழு கூட்டம் மாதிரி நடத்தினானுங்க அங்கேயும் விசில் அடிக்கிறான் கிறிஸ்மஸ் விழாவில் விசில் அடிக்கிறான் அந்த கே துண்டு போட்டுன்னு கர்த்தராகிய இயேசுநாதர் இந்த மண்ணில் அவதரித்த நாள் கிறிஸ்மஸ் அங்கே விசில் அடிக்கிறான் டிவி கே ஆ தளபதி விஜய் ஆ தளபதி விஜய் ஆ தற்கூரி விஜய் அ தற்கூரி விஜய் கத்துறான் அங்கேயும் அங்கேயும் கத்துறான் ஏன்னா அந்த விழாவை பத்தி பேச என்று சொன்னால் அந்த விழாவில் பேசும்போது நடிகர் விஜய் வந்து அந்த விழாவில் வந்து அவன் எப்படி பேசுனா இங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த விழாவில் விஜய் பேசும்போது இந்த நாட்டு மக்களுக்காகவோ கிறிஸ்மஸ் என்ன என்ன ஏசு ஏசு யாரு இவரே ஒரு கிறிஸ்தவர் தான் தற்கூரி விஜய்யே ஒரு கிறிஸ்தவர் தான் ஜோசப் விஜய் ஸோ இயேசு குறித்தோ இயேசு பெற்ற தாய் நம்மெல்லாம் அன்னையாக வழங்கக்கூடிய தெய்வத்தாய் மாதாவர்களை குறித்தோ எதுவும் பேசலை அங்கே வந்து ஏன்னா இப்போ அவன் முதலமைச்சர் பதவி வெறி பிடிச்சி ஆயிரும் தற்கூரி விஜய் தற்கூரி விஜய் இருக்கான்ல அவன் வந்து இப்போ வந்து அவனுக்கு வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சர் பதவி முதலமைச்சர் ஆயே தேர்ணும்னு அது ஏன்னா சந்தை உழவர் சந்தையில் விற்கிற கத்திரிக்காய் கூட மாதிரி பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு கத்திரிக்காய் கூட மாதிரி முதலமைச்சர் ஆயே தேரணும்னு வெளியில் இருக்கிறான் அங்கே அந்த விழாவில் என்ன பேசுகிறான்னு கேட்டிங்கன்னா அந்த விழாவில் பைபிளில் ஒரு கதை வரும் நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க ஒரு இளைஞனை அவங்க சகோதரர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பாலணிஞ்ச கிணத்துல தள்ளிடுவாங்க அவன் இதோட ஒழிஞ்சு போயிட்டோம் அவன் இதோட இறந்துட்டோன்னு சொல்லி ஒரு பாலடைஞ்ச கிணத்துல தள்ளிடுவாங்க அந்த இளைஞன் எப்படியோ மீண்டு மேலே வந்துருவான் மீண்டு மேலே வந்து அந்த நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய தலைவனாக வருவான் அந்த நாட்டுக்கே மிகப்பெரிய தலைவனாக வந்து அவனுக்கு துரோகம் பண்ணவங்களையும் அவனை பாலடைஞ்ச கிணத்துல தள்ளினவங்களையும் அவங்களுக்கும் நல்லது பண்ணுவான் நாட்டு மக்களுக்கும் நல்லது பண்ணுவான் அது யாருன்னு உங்களுக்கு புரியுதா பி கான்ஃபிடண்ட் பி கான்ஃபிடெண்ட் கைக்கு விலைக்க போடுற மாதிரி சொல்கிறான் பி கான்ஃபிடன்ட் பி கான்ஃபிடெண்ட் அதாவது நல்லா கவனிங்க ஒரு சுறுசுறுப்பா இருந்த ஒரு இளைஞனை ஒரு பாலடிஞ்ச கிணத்துல சகோதரர்கள் துரோகிகள்லாம் சேர்ந்து தள்ளிடுவாங்களாம் அந்த கிணத்துல இருந்து பிழைத்து வந்து இந்த நாட்டுக்கே பெரிய தலைவனா வருவானாம் நாட்டு மக்களுக்கும் நல்லது பண்ணுவானா அவனை கிணத்தனை தன்ன துரோகிகள் சகோதரருக்கும் நல்லது பண்ணுவானா இது பைபிளில் வர கதை படிக்காதவங்க படிச்சு தெரிஞ்சிக்கங்க அந்த பைபிளில் வர கதையில் வரத யார் அது யார் அதை யாருன்றான் அது யாருன்னு கேட்டீங்கன்னா ஜோசப் ஜோசப் நான் பெங்களூரில் ஒரு கிறிஸ்துவ பள்ளியில் படித்தவன் குடியாத்தம் குமரன் அது பேர் வந்து ஜோசப் இவன் பேர் என்ன ஜோசப் விஜய் அந்த ஜோசப் நான் தான் என்னெல்லாம் பால் அடைஞ்ச கிணத்துல தள்ளிட்டாங்க எல்லாம் துரோகிங்க நான் அந்த ஜோசப் மாதிரி இந்த ஜோசப் இந்த நாட்டுக்கு தலைவனாக வருவேன் அதாவது முதலமைச்சராக வருவான் நான் மயிர்குடிங்க மன்னாரசாமி இவன் ஊராட்சி மன்றத்தில் உறுப்பினராக கூட வரமாட்டான் ஒரு வார்டு மெம்பர் கவுன்சிலரோட ஆக முடியாது விஜய் தற்கூரி விஜய்யால அவன் சொல்கிறான் நான் தான் அந்த ஜோசப் இந்த நாட்டுக்கு தலைவன்தான் எல்லாேரும் நாள புரியுதா அன்றான் இவன் இதுதான் கிறிஸ்மஸ் உள்ளால அவன் பேசுறது இதுதான் இவன் தான் ஜோசப் நான் என்ன சொல்கிறேன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க இப்போ நீ நான் ஜோசப் கிறிஸ்மஸ் உள்ளால நான் ஜோசப் பண்ணுறேன் பைபிளில் வர ஜோசப் அவருக்கு நீ உன்னை ஒப்பிட்டு பேசுகிறேன் இப்போ ஜோசப் பண்ற ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னால் நீ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கட்சி ஆரம்பிக்கிற டைம்லலாம் விஜய் பார்த்தீங்கன்னா நெத்தியில குங்கம் வைப்பான் நெத்தியில குங்கம் வைப்பான் இப்ப நான் வச்சிருக்கேன் குங்கம் இப்படி அப்படி வைக்க மாட்டான் நெத்தியில குங்கம் அவன் எப்படி நெத்தியில குங்கம் வைப்பான் இப்படி நாம மாதிரி வைப்பான் இந்த ரங்கராஜ் பாண்டே வைப்பா அப்படி ரங்கராஜ் பாண்டே இருக்க ஊடகவாளர் ரங்கராஜ் பாண்டே அவங்க எல்லாம் ஆர் எஸ் எஸ் ப்ராப்பராக பாண்டே எல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் கார் வைக்கிற மாதிரி வைப்பான் இவனே தானே பிஜேபி சொல்லி தானே பிஜேபி ஆர்எஸ்எஸ் ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்தானே விஜய கட்சியாக ஆரம்பிச்சிக்கிறான் தமிழக வெத்து விட்டு இப்படி குங்கம் வச்சுருந்தான் ஆனால் இப்போ என்ன பண்றான் குங்கம் வைக்கிறது இல்லை இப்போ அப்போ அப்போ நான் ஒரு ஹிண்டு என்னை கிறிஸ்தவனா பார்க்காதீங்க நான் ஒரு ஹிண்டு அப்படின்னு தன்னை இந்துவாக அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு கட்சி ஆரம்பிக்கு போகிறான் இந்துக்கள் ஆதரவு எனக்கு வேணும் என்னை கிறிஸ்தவனா பார்க்காதீங்கன்னு குங்கம் வைச்சா ஏன் கிறிஸ்தவனா பார்த்தா என்ன ஏன் கிறிஸ்தவ ஒரு நாட்டுக்கு தலைவனா வரக்கூடாதா இங்கே கிறிஸ்துவன் முஸ்லீம் இந்து யார் வேணாலும் இந்தியாலையும் தமிழ்நாட்டிலேயே தலைவனாக வரலாம் ஆனால் ஒரு மதத்திலே ஒரு ஃப்ராட் வாழ பண்ண பாருங்க இந்த ஃப்ராட் பையன் விஜய் மதத்திலே ஃப்ராட் வாழ போனான் குங்கம் வச்சம் இப்போ குங்கம் வைக்கிறதுல ஏன் கேட்டா இப்போ அவனுக்கு இருந்து ட்ரஸ்ட்லேருந்து வெளிநாட்டிலேருந்து கிறிஸ்டானிட்டி ட்ரஸ்ட் இருக்குல்ல கிறிஸ்டானிட்டி மிஷினரி கிறிஸ்டானிட்டி ட்ரஸ்ட் வெளிநாட்டு கிறிஸ்டின் சர்ச் ட்ரஸ்ட்டுங்களா இருக்குல்ல அங்கேருந்து அவனுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை இப்போ கிறிஸ்டானிட்டியோட மத போதர்கள் வாங்கி தராங்க நம்ம ஒரு கிறிஸ்துவர் அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய தலைவனாக வரப்போகிறான் அவங்க ஒரு மயிரும் வரப்போகிறது இல்லை ஸோ அங்கே பணம் வருது அவனுக்கு அதனால் என்ன பண்ணிட்டான் பொட்டு வச்சுட்டு இப்போ நான் கிறிஸ்துவர் நான் தான் ஜோசப் பண்ணுறான் இப்போது கிறிஸ்தவருனுடைய அந்த வெளிநாட்டில் இருந்து கிறிஸ்டின் ட்ரஸ்ட் வந்து பணம் வருதுன்னா அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய ட்ரஸ்ட்டு வந்து கிறிஸ்டின்ஸுக்கு மட்டும் பணம் பணம் கொடுக்கறது இல்லை படிக்கிறதுக்கு அநாதாசுக்கு அநாதகத்துக்கு இந்துக்கள் நடத்தக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டுக்கு இந்துக்கள் நடத்தக்கூடிய முதியோர் முதியோர்களத்திற்கும் படிப்பு செலவுக்கும் கிறிஸ்டியன் ட்ரஸ்ட்டு இந்துக்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க கிறிஸ்டியன்ஸுக்கும் கொடுக்குறாங்க அதே மாதிரி அந்த கிறிஸ்டின் ட்ரஸ்ட்டு முஸ்லீம்க்கும் கொடுக்குறாங்க ஒரு கிறிஸ்துவன் ட்ரஸ்ட்டுன்றது பொதுவானது எல்லாருக்கும் கொடுக்குறாங்க ஆனால் இவனுக்கு போய் அங்கே என்ன பண்ணுறாங்க பெரிய பெரிய மத போதர்கள்லாம் நம்ம கிறிஸ்துவன் அவன் இத்தனை நாள் ஹிந்துவாக குங்க வச்சுட்டு இருந்தான் அவனை திருத்திட்டோம் பை பர்த் நீ வந்து ஒரு கிறிஸ்டியன் உங்கள் அம்மா அப்பா ஒரு கிறிஸ்டியன் உங்கள் அம்மா அப்பா கல்யாணம் ஆனது சர்ச்சில் தான் கல்யாணம் ஆச்சு சோ நீ ஏண்டா குங்க வைக்கிற குங்க வைக்காத குங்க வச்சா நீ இந்து நாயிடுவே எந்த கிறிஸ்துவ ட்ரஸ்ட் உனக்கு பணம் கொடுக்காது சோ அவனை முழு கிறிஸ்டியனா நாங்க மாத்திட்டோம் பர்த் அவன் கிறிஸ்டியன் தான் சும்மா பிராட் வேலை பாக்குறது குங்க வச்சா இப்ப ஒழுங்க நான் கிறிஸ்துவன் சொல்றான் அதனால பணம் கொடுங்க அங்க பணத்தை வாங்குறோம் அதனால இப்ப குங்க வைக்கிறதுல சோ மதத்திலேயே பிராடு வேலை ஒரு முறை குங்க வச்சுன்னு இந்துன்றான் இப்போ பைபிள்ல வர ஜோசப் நான்தான் நான் தான் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் விழால பேசணும் இது கிறிஸ்துமஸ் விழாவா என்ன விழாங்க அந்த விழாவில் ஒரு பாதர் யார் அந்த விழால பேசின ஒரு கூட நடிகர் விஜய் நடத்தின அந்த கிறிஸ்துமஸ் விழா கூட பாதர்யார்கள் பிரம்மகுமாரியை சேர்ந்த ஒரு சகோதரி எல்லாம் பேசுனாங்க அவன் நல்லா தான் பேசினாங்க கடைசியில் விஜய் ரெண்டு வார்த்தை பாராட்டினாங்க அது அவன் நடத்துகிற விழாக்க அவனை தான் பாராட்டுவாங்க அங்க ஒரு பாதர் யார் என்ன பேசுறாரு ஒரு பாதர் யாரு எங்களுக்கு அமைப்பு தமிழ்நாடு முழுக்க இருக்கு நாங்க உங்களை ஆதரிக்கிறோம் தான் யார் ஒரு பாதர் யார் ஒரு கிறிஸ்துமஸ் அப்படியே ஒரு டிவி கே தமிழக வெத்துவெட்டு கழகத்தினுடைய ஒரு மாவட்ட செயலாளர் மாதிரி பேசுறாரு அந்த சொல்லிக் கூட்டுன்னு இன்னொரு ஃபாதர் யார் பேசுறீங்க அதே பண்ணு அது விஷயத்துக்கு வர இந்த பதிவுல அந்த ஃபாதர் யாரும் நீ தான் சொல்லி எதிர்க்க இருக்கிற செங்கோட்டையனை பாராட்டுறாரு புரட்சி தளபதியும் சொல்லிட்டீங்களே விஜய அப்புறம் அந்த திருட்டு அடிச்சிருக்கிறான் பார் ஃபோர் டுவெண்ட்டி எயிட் ஆதவன் அவனை பாராட்டி பேசுறது அந்த பாண்டிச்சேரியில் பிராந்தி கடைக்கார அந்த பரோட்டா கடை மாஸ்டர்காரன் பாரு புஷியான அந்த அவனை பாராட்டி பேசுறது இப்படி இவனே அவன் பாராட்டிக்கணும் அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னான்னு கேட்டால் இந்த கிறிஸ்மஸ் விழாவில் இயேசுவே வந்து பேசின மாதிரி கர்த்தராகிய இயேசுவே வந்து பேசின மாதிரி ஆர்காட் நவாப் பேசினாங்க ஆர்காட் நவாப் ஆர்காட் இளவரசர் நவாப் பேசினார் விஜய் நடத்தின தமிழக வெத்துவெட்டு கழகத்தின் சார்பில் நடிகர் விஜய் தற்கொலை விஜய் நடத்தின அந்த கிறிஸ்மஸ் விழால ஆர்காட் நவாப் பேசினார் தமிழக வெத்துவெட்டு கழக தலைவர் தற்குறி விஜய் மூஞ்சில ஈ ஆடலிங்க நாற்பத்தோரு பேர் கொலை பண்ண கொலகான விஜய் மூஞ்சில ஈ ஆடலிங்க அங்க பேசினார் விஜய் நடத்தின கிறிஸ்மஸ் விழாவில் ஆர்காட் நவாப் இளவரசர் பேசினார் என்ன பேசினார்னா இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு சீராக இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் இந்தியாவிலே பெண்கள் நிம்மதியாக சுதந்திரமாக நடமாடுகிறார்கள் இந்தியாவிலே பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் மத பிரச்சனை இல்லாத ஒரே மண் தமிழ் மண் இங்கே மத பிரச்சனை கிடையாது இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் எனவே எல்லா வகையிலும் இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு பாதுகாப்பான மாநிலம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை இங்கே திருட்டு பயம் இல்ல கொலை கொள்ள இல்ல பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்க இங்கே மத பிரச்சனை இல்லாமல் ஒரு சமத்துவ நாடாக எல்லா வகையிலும் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு தான் ஒரு சிறந்த மாநிலமாக திகழ்கிறது என்று விஜய் நடத்தின கிறிஸ்துமஸ் விழாவிலே ஆர்காட் நவாப் இளவரசர் பேசியவுடன் விஜய்க்கு மூஞ்சில ஈஆட்ல எல்லாமே சேர்த்துட்டான் இன்னைக்கு இதே ஈரோடுல நடந்த கூட்டத்தில் தற்கூரி விஜய் பேசும்போது என்ன பேசினாவ தமிழ்நாடுல சட்ட ஒழுங்கு சரியில்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல இங்கே பல மத பிரச்சனைகள் ஏன்னா திருக்குன்ற திரு திருப்பரவுன்ற மலையில சிக்கந்திர பாட்சுடைய தர்காவை இடிக்கணும்னு பிஜேபி ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி எச்சப்பையன் ராஜா எல்லாம் சொல்லும் போது இதுக்கு இவன் வாய்த்திருக்கல யாரு இவன் விஜய் வாய்த்திருக்கல கோயிலுக்கு சப்போர்ட்டா பேசிட்டா இந்து ஓட்டு வராது மசூதிக்கு சப்போர்ட்டா பேசிட்டா இஸ்லாமியர் ஓட்டு வராது இவனுக்கு இஸ்லாமியர் ஓட்டும் போக இந்து ஓட்டும் போறதில்லை ஆனால் நியாயம் யார் பக்கம் இருக்கு திருப்பரம்ன்ற மலையில இஸ்லாமியர்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குது அதனால தான் அரசு அவங்க பின்னால் நிற்குது எனவே அங்க என்ன பேசினா ஈரோ உள்ள தற்கூரி விஜய் அவன் என்ன பேசினா அவன் பேசு என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்துட்டு எந்த வகையிலும் தமிழ்நாட்டில் யாருமே நிம்மதியா இல்லை மத பிரச்சனை இருக்குது இங்க வந்து பெண்கள் பாதுகாப்பா இல்லை சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா ஆனா அவனை வச்சுன்னு ஆர்காட் நவாப் பேசினாரு ஆர்காட் நவாப் இளவரசர் நடிகர் விஜய் வைத்துக் கொண்ட கிறிஸ்துமஸ் விழாவில பேசும் பொழுது அந்த ஆர்காட் நவாப் மாவட்ட நிர்வாகியா எந்த அரசியல் கட்சியும் சாராத ஒரு மன்னர் பரம்பரை நவாப் மன்னர் பரம்பரை அந்த காலத்திலே ஆர்காட் நவாப் இளவரசருடைய மூதாதிகள் எல்லாம் இந்துக்கள் கோயில் கட்டுவதற்கு நூற்றுக்கணக்கான இடங்களை கொடுத்தவர் கிறிஸ்துவ ஆலயங்கள் கட்டுவதற்கு நூற்று இடங்களை கொடுத்தவர் ஆர்காட் நவாப் பரம்பரை அந்த ஆர்காட் இளவரசன் அந்த அளவுக்கு தமிழகத்தை பாராட்டினார் அந்த பாராட்டுக்கள் எல்லாம் ஆண்டுபுக்கு தமிழக முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களே சாரும் திராவிட மாடல் அரசை சாரும் இயேசுவே பேசினார் நவாப் மூலியமாக அங்க விஜய்க்கு செருப்படி விஜய்க்கு செருப்படி நான் என்ன சொல்றேன் நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ண கொலகாரன் விஜய் இதை குடியாத்த குமரன் பேசுகிறேன் இதுக்கு அவனுங்களுக்கு பத்து எரியுது அந்த டிவி கே கட்சிக்காரனுங்களுக்கு பத்து எரியுது அவன் யூடியூப் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குடியாத்த குமரம் நாற்பத்தி ஒரு பேர் கொலைக்கு விஜய் தான் காரணம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனது விஜய் தான் காரணம்னு பேசுற அப்படியே சரியான்னு சொல்லி அவன் அந்த டிவி கே கட்சிக்காரன் நடத்துற யூடியூப் சேனல்லாம் போய் மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து போடுறான் அவன் கட்சிக்காரனை செக் பண்ணி இப்போ குடியாத்த குமரம் சொன்னவனு கோபம் வருது இல்லை எந்த ஒரு கிறிஸ்துவ பாதியாரை வைத்து தமிழக வெத்து வெட்டுக் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட கிறிஸ்மஸ் கூடாவிலே விஜய் தான் முதலமைச்சராக வருவான் புடுங்குவான்னு ஒரு பாஜக வச்சு பேச வச்சீங்களேன் என்ன சொல்கிறது அது உன் கட்சி பாதிரியார் உன் ஆதரவான ஆனால் பாளையங்கோட்டை புனித செவேரியர் கல்லூரி முதல்வர் மத போதகர் ஃபாதிரியார் காட்வின் ரூபஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மதபோதகர் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பேசுகிறார் இதுதான் விஷயம் பாளையங்கோட்டை புனித சவேரியர் கல்லூரி முதல்வர் பேராயர் மதபோதகர் பாதரியார் கிறிஸ்துவ ஆலயத்தில் ரோமன் கேத்தலிக் சர்ச்சில் பேசுகிறாரு கார்பியன் ரூபஸ் என்கின்ற ஒரு ஃபாதரியார் பேசுகிறாரு தேவாலயத்தில் அவர் நிகழ்ச்சி உரை என்னவென்று கேட்டால் இன்னைக்கு நம்ம பசங்களெல்லாம் கூப்பிட்டு

காட்வின் ரூபஸ் சொல்றாரு என்ன சொல்றாருன்னு கேட்டா என்ன சொல்றாருன்னு கேட்டா பாதிரியார் காட்வின் ரூபஸ் நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ண கொலக்கார அந்த நடிகர் விஜய் குடியாத்தம் குமரன் மட்டும் சொல்லல உலகமே சொல்லுது பாதிரியார் சர்ச்சில் சொல்றார் இதுதான் ஒரு விஷயம் சர்ச்சில் பிரேயர் பண்றார் பிரேயர் பண்ணும்போது இந்த வார்த்தையை விடுறார் இந்த வார்த்தையை விடுறாரு பாதிரியார் காட்வின் ரூபஸ் சொல்றாரு நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ண கொலகாரன் நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ண தான் விஜய் நடிகர் விஜய் அவன் பின்னால போறீங்களே இந்த நாடு உருப்படுமா அவன் பின்னால போய் நான் போலீங்க அவன் ஒரு கொலகாரன் நடிகர் விஜய் நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ண கொலகாரன் என்று சொன்னார் இதுக்கு என்னடா சொல்றீங்க இதுக்கு என்ன சொல்றீங்க இன்னும் பெரிய தைரியசாலி நாங்க தான் கட்சி நடத்துறான் உங்க ஆபீஸ் முன்னால நேத்து தூத்துக்குடியை சேர்ந்த அஜிதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி இந்த புஷ்ஷி ஆனந்தம்னு ஒரு எல்லாம் அந்த கட்சியில் பொதுச் செயலாளரான் அந்த பரோட்டா கடையில் பரோட்டா மாஸ்டர் மாதிரி இருப்பான் மூஞ்சு பார்க்கத்துக்கே பரோட்டா பெசி வச்ச மாதிரி இருக்கும் பிராந்தி கடை நட்டம் இதில் பாண்டிச்சேரில் அவன் என்ன பண்ணுறான்னா இந்த நகர செயலாளர் ஒன்றி செயலாளர் பேரூர் செயலாளர் மாவட்ட செயலாளர் கட்சியில் எந்த போஸ்டிங் கொடுத்தாலும் அவனுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பணம் கொடுக்கணும் பணம் வாங்கி தான் போஸ்டிங் போடுறான் பணம் வாங்காமல் அவன் புஷி போஸ்டிங்கே போடுறதில்ல இந்த தூத்துக்குடியில இந்த அஜிதா என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இடத்துல லட்சக்கணக்கில் ரெண்டு மூணு வருஷமா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு நீதா நீதா மாவட்ட மாவட்ட முன்னாலிருந்து லட்சக்கணக்கத்தை பணத்தை வாங்கிட்டான் தூத்துக்குடியை சேர்ந்த சகோதரி அஜிதா இடத்துல லட்சக்கணக்கத்தில் பணம் வாங்கிட்டான் பணம் வாங்கிட்டு நேற்று அந்த பொண்ணுக்கு பதவி கொடுக்கல அவன் தற்கூரி நடிகர் விஜய் வரா அந்த காரை பொண்ணு மறைச்சிருச்சு போய் அஜிதா என்று சொல்லக்கூடிய டிவி கேனுடைய அந்த ஆரம்ப இருந்து விஜய் ரசிகர் அதுக்கு மாவட்டச் செயலாளர் பதவி கொடுக்குறேன்னு விஜய்காரை போய் மறிக்குது உன்ன அந்த போய் அந்த பொம்மனையை பிடிச்சி தழுறாங்க அது தர்ணா உக்காந்துருச்சு சாகும் வரை உண்ணா வரதும் எங்கிட்ட எத்தனை லட்சம் பணம் வாங்கியிருப்பான் புஸ்ஸி ஆனந்தன் எனக்கு பணம் பதவி போடாமல் என்னை விட அதிகமாக பணம் கொடுத்தவனுக்கு தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்துட்டாங்கன்னு அது நிற்குது விஜய்க்கு டவுசர் லூஸ் ஆயிடுச்சு யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் விஜய் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போயிட்டான் விஜய் இந்த பொண்ணு அஜிதாக்கு பயந்துன்னு இந்த புஷ்ஷி ஆனந்தன் என்ன பண்ணுறான் இந்த பொண்ணுகிட்ட பணம் வாங்கி ஏமாத்தான் பார் அந்த தமிழக வெத்துவெட்டு கழகத்துடைய பொதுச்செயலாளர் புஷ்ஷியானந்தன் அவன் என்ன பண்ணுறான் பின்னாடி ஒரு பக்கமாக வெளியே போயிட்டான் அப்புறமா இந்த நிர்மல் குமார்கிட்ட சொல்லக்கூடிய நிர்வாகி போய் அந்த பொம்பளை சமாதானப்படுத்தி நீ உனக்கு கொடுத்த பணத்தை எல்லாம் நான் புஷ்யானந்தங்கிட்டதை திரும்பி வாங்கி கொடுத்துட்றேன் உனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கொடுக்குறோமா அசிங்கப்படுத்தாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அந்த அஜிதாவை அமுச்சு வைச்சாங்க இப்போ என்னடா பிளேட்டை மாற்றி போடுறான்னா அந்த தமிழக வெட்டு கழகத்துடைய தற்கொலிகள் அன்சிவிலைஸ்டாக பார் காட்டானுங்க என்ன சொல்கிறது விஜய் கொடுக்கிறவன் அவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா இது திமுக சரி ஏண்டா உங்கட்சி நிர்வாகி அந்த அந்த சகோதரி அஜிதா ஆரம்பத்துல இருந்து தமிழக வெத்து வெட்டு கழகத்தில் இருக்குது அது விஜய்கார மறுத்திச்சு புஷியான பணம் வாங்கினு போஸ்டிங் தரலன்னு அதுக்கும் திமுக என்னடா சம்பந்தம் இருக்குது லோக்கல் இருக்கிற அமைச்சர்கள் தூத்துக்குடி மாவட்டத்துடைய அமைச்சர்கள் யாரை சொல்றான் மாண்புமிகு அக்கா கீதா ஜீவன் மாண்புமிகு அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் ரெண்டு பேர் சொல்றான் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து செஞ்ச சஜிதா ஏ போடா ஓடி போடுங்கடா அடே ஒரே வேலை ஓடி போடுங்கடா எங்களுக்கு வேற வேலை இல்லை உன்னெல்லாம் நாங்கள் ஈஸியா பிளக்கா பையன் தெருவில் பம்பரம் விடுற கோழி ஆடுற பிளக்கா பையன் கட்டின பொண்டாட்டி விட்டுட்டவன் பெத்த அப்பா அம்மா விட்டுட்டவன் கட்டின பிள்ளைங்களை விட்டுட்டு கீர்த்தி சுரேஷ் திருச்சான குடும்பம் நட்டுனுங்கிற பொறுக்கி பையன் அந்த தருக்குறி விஜய் கட்சிக்கு நாங்கள் போயிட்டு அந்த நிர்வாகி போய் நாங்கள் அரசியல் பண்ணி உன்னை போய் காரணம் உட்காரணும் சொல்கிறோமா தமிழ்நாடு முழுக்க புசியானதான் பணம் வாங்கியிருக்கான் இது தமிழ்நாடு முழுக்க பிரச்சனை நடக்கும் எனவே இப்படி கட்சி நடத்துகிறாங்க இவன் நம்மளை பார்த்து தீய சக்தி என்றான் சக்தி என்றான் அப்படியே வந்தான் அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் பாட்டு பாடுறாங்க நல்ல ஒரு இயேசுநாதர் பாட்டு போ கிறிஸ்துவ பாட்டு போடணும் அங்கே போடுறான் பாட்டு வந்த உடனே உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரும் ஆண் வருண் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வந்து டான் வந்து டான் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வருறான் வருறான் உங்கள் விஜய் உங்கள் விஜய் நாற்பத்தி ஒரு பேரை கொன்றான் உங்கள் விஜய் உங்கள் விஜய் நாற்பத்தி ஒரு பேரை கொன்றான் நான் விஜய் உங்கள் விஜய் வருகிறேன் கரூரில் நாப்பத்தி ஒரு பேர் கொன்றேன் இன்னும் வருவேன் இன்னும் கொள்வேன் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் வீஜ் வருவான் நாற்பத்தி ஒரு பேரை கொன்றான் உங்கள் விஜய் உங்கள் வீஜய் வருவான் வருவான் இன்னும் பலரை கொல்லுவான் குறைகாரன் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வருவான் வருவான் கொள்வான் கொள்வான் எல்லோரையும் கொள்வான் இந்த பாட்டை போடுறானு இந்த பாட்டை போடுறானு இவன் திமுகக்கு இவன் தான் எதிரியான் திமுகவா டிவிகேவா டிவிக்கேவா இவன் எங்களுக்கு எதிரியும் போடாடே அந்த பொண்ணு காசு வாங்கிக்கல தூத்துக்குள்ள அந்த பொண்ணு பேர் என்ன பாப்பா பேரு அஜிதா பணத்தை திருப்பி கொடுறா டேய் சொல்லுகிறார் பார் பாதிரியாரு நீ ஒரு பாதிரியார் விட்டு பேச வச்ச பார் டேய் விஜய் தற்கொலைய நீ என்ன முதலமைச்சர் இந்த பாதிரியார் பேசினார் பாருறா பாளையங்கோட்டை புனித சவேரியார் கல்லூரி முதல்வர் காட்பின் ட்ரூபஸ் அருமையா பேசினாரா கடவுளே பேசினாரு விஜய் ஒரு கொலகாரன் நாற்பத்தி ஒரு பேர் கொலை பண்ண கொலகாரன் அவன் பின்னால போவாதான்னு பாதிரியார் சொல்லுகிறார் உண்மையான பாதிரியார் பார்த்துக்கோங்க வணக்கம் நான் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்